நம்ம Nagarathar Kulam TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஏன்னா இனி வரப்போகிற நாட்களில் அருமையான வீடியோஸ்லாம் வர காத்திருக்கு. அதெல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாதுல்ல. ஸோ கண்டிப்பாக எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகேவா?
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வற்றாத பொய்கை வளநாடு கண்டு மலை மேலிருந்த குமரா, உற்றாரெனக்கு வெகு பேரும் உண்டு உமையாள் தனக்கு மகனே. முத்தாடை தந்து அடியேனை ஆளும் முருகேசன் என்ற நரசே, விஸ்தாரமாக மயில் மீதிலேறி வரவேணும் எந்த அருகே. ஆலாலம் உண்டோன் மகனாகி வந்து அடியார் தமக்கும் உதவி, பாலூரலுண்டு கனிவாய் திறந்து பயனஞ்செழுத்தை மறவேன். மாலான வள்ளி தனை நாடி வந்து வடிவாகி நின்ற குமரா, மேலான வெற்றி மயில் மீதிலேறி வரவேணும் என்ற நருகே. திருவாசல் தோறும் அருள்வேதமோத சிவனஞ்செழுத்தை மறவேன். முருகேசரென்று அறியார் தமக்கு முதலாகி நின்ற குமரா, குருநாத சுவாமி குரமாது நாதர் குமரேசர் என்ற பொருளே, மறவாமல் வெற்றி மயில் மீதிலேறி வரவேணும் எந்த நருகே. உதிரந்திரண்டு பனியீரலுண்டு உருவாசல் தேடி வருமுன், ததி போலெழுந்த திருமேனிநாதர் கடை வீடு தந்து மருள்வாய். முதிரஞ்சிறந்த வயல் வீறு செங்கை வடிவேல் விடுத்த குமரா, அதிராய் நடந்து மயில் மீதிலேறி வரவேணும் எந்த அருகே. மன்னாடும் ஈசன் மகனாரை உந்தன் மலை வீடு தந்து மருள்வாய். மண்டூரல் பாயும் வயலூரில் செங்கை வடிவேல் எடுத்த குமரா, நன்றாக வந்தே அடியேனை ஆண்டு நல்வீடு தந்த குகனே, கொண்டாடி வெற்றி மயில் மீதிலேறி வரவேணும் எந்த அருகே. நீலஞ்சிறந்த குரமாது வள்ளி நின்பாகம் வைத்த குமரா, காலன் எழுந்து வெகு பூசை செய்து கயிறும் எடுத்து வருமுன், வேலும் பிடித்து அடியார் தமக்கு வீராதி வீரருடனே சாலப்பறிந்து மயில் மீதிலேறி வரவேணும் எந்த அருகே.
தலை கட்ட நூலின் நிழல் போல நின்று தடுமாறி நொந்து அடியேன். நிலை கெட்டு யானும் புவி மீதில் நின்று நெடுமூச்செறிய விதியோம். அலை தொட்ட செங்கை வடிவேற் கடம்பாடியேனை ஆளும் முருகா, மலையேறி மேயும் மயில் மீதிலேறி வரவேணும் எந்த நருகே. வண்டுண்டு பூவில் மதுவூரில் பாயும் வயலூரில் செங்கை வடிவேல் கண்டென்று சொல்லி திரிவார்கள் வாசல் கடனென்று கேட்க விதியோ. வண்டூரு பூவில் இதழ்மேவு வள்ளி தெய்வானை குகந்த வேலா, நன்றென்று சொல்லி மயில் மீதிலேறி வரவேணும் எந்த அருகே. விடதூதரோடி வரும்போது உம்மை வெகுவாக நம்பினேனே, குரமாது வள்ளி இடமாக வைத்து மயிலேறி வந்த குமரா. திடமாக சோலை மலை மீதில் வாழும் திருமால் தமக்கு மருகா, வடமான பழனி வடிவேல் நாதா வரவேணும் எந்த அருகே. ஓங்கார சக்தி உமைபால் குடித்து உபதேசமுரைத்த பரனே, பூங்காவனத்தில் இதழ்மேவு வள்ளி புஜ மீதிருந்த குகனே. ஆங்கார சூரர் படைவீடு சோர வடிவேல் விடுத்த பூபா, பாங்கான வெற்றி மயில் மீதிலேறி வரவேணும் எந்த அருகே. ஆறாறு மாறு வயதான போது அடியேன் நினைத்தபடியால் வேறேது சிந்தை நினையாமல் உந்தன் ஆச்சார சங்கமருள்வாய். அசுரேசர் போல யமதூதர் என்னை தொட்டோட கட்ட வருமுன் மாறாது தோகை மயில் மீதிலேறி வரவேணும் எந்த அருகே. கையார உன்னை தொழுதேத்த மனது கபடேது சற்றும் அறியேன், ஐயா உனக்கு ஆளாகும் போது அடியார் தமக்கும் எளியேன். பொய்யான காயம் அறவே ஒடுங்க உயிர் கொண்டு போக வருமுன் வையாளியாக மயில் மீதிலேறி வரவேணும் எந்த அருகே. ஏதேது ஜென்மம் எடுத்தேனோ முந்தி இந்த பிறப்பில் அறியேன், மாதா பிதானி மாயன் தனக்கு மருகா குரத்தி கணவா. காதோடு கண்ணை இருளாக மூடி உயிர் கொண்டு போக வருமுன் வாதாடி நின்று மயில் மீதிலேறி வரவேணும் எந்த அருகே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.